Hi friends, எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இப்போ நம்ம சப்பாத்தி, பூரி, புலாவ், ஃப்ரைட் ரைஸ் இதுக்கெல்லாம் நல்லா மேட்ச் ஆகிற மாதிரி ஒரு சூப்பரான பனீர் மசாலா தான் செய்ய போகிறோங்க. இந்த பனீர் மசாலாவை ஒரு முறை டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டிங்கன்னா நீங்கள் வெளியில் ஆர்டர் பண்ணி வாங்குறவங்க இருந்தால் கண்டிப்பாக ஆர்டர் பண்ணி வாங்க மாட்டீங்க. எப்பொழுதுமே நீங்களே இதே மெத்தடில் செஞ்சு சாப்பிடுவீங்க. இப்போ பனீர் மசாலா எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இது செய்யறதுக்கு அடிகனமான ஒரு பேன் எடுத்துக்கலாம். நான் அஞ்சு லிட்டர் அளவுள்ள ப்ரெஷர் பேன் தான் எடுத்திருக்கேன். அதில் கடலெண்ணெய் ஐம்பது எம்எல் அளவு சேர்க்கிறேன். எண்ணெய் உங்களோட தேவைக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. முழு கரம் மசாலா பொருட்களில் ஒரு சின்ன துண்டு பட்டை, மூணு ஏலக்காய், மூணு கிராம்பு, ஸ்டார் ஆனிஸ் ஒன்று சேர்த்துருக்கேன். இது இல்லாமல் வேறு ஏதாவது இருந்ததுன்னா சேர்த்துக்கோங்க. மசாலா வாசனை அதிகமாக நமக்கு தெரியக்கூடாது. ஒரு மீடியம் சைஸில் இருக்க வெங்காயம் இது போல் பொடியாக கட் பண்ணி எடுத்து சேர்த்துட்டு மிதமான தீயில வச்சுட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். வெங்காயம் நல்லாவே வதங்கட்டும். வெங்காயம் வதங்கிறதுக்கு நல்லா நீங்கள் கரண்டி வச்சு கலந்து விட்டிங்கன்னா ஒரே மாதிரி வதங்கி வந்துடும். இந்த மசாலா சேர்க்கும் போதே நீங்கள் சீரகம் கால் டேபிள் ஸ்பூன் அளவு சேர்த்துக்கோங்க. நான் அப்போ சேர்க்க மறந்துட்டேன். அதனால் சீரகம் சீக்கிரமாகவே பொரிஞ்சிடும். வெங்காயம் வதக்கும் போதே கூட நம்ம சேர்த்துக்கலான்னு சேர்த்தாச்சு. இப்போ பாருங்கள், வெங்காயம் லைட்டாக கலர் சேஞ்ச் ஆகி வந்துட்டுருக்கு. இதே போல் நமக்கு இந்த கலரில் வந்தோடனே ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு கொஞ்சம் ஆற விட்டுடுங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா அரைச்ச வெங்காய விழுது நம்ம சேர்க்க போகிறோம். சூட்டோடையே சேர்க்கும்பொழுது சட சடன்னு வெளியே தெறிக்க ஆரம்பிச்சிடும். அதனால் மூணு மீடியம் சைஸில் இருக்க வெங்காயத்தை சும்மா ரஃப்பாக கட் பண்ணி போட்டு மிக்சி ஜாரில் சேர்த்து அரைச்சி அந்த விழுதை எடுத்து இதில் சேர்த்துட்டு ஸ்டவ்வை சுவிட்ச் ஆன் பண்ணிவிடுங்க. மிதமான தீயில வச்சுட்டு நல்லா இதை நம்ம வதக்கி எடுத்துடணும். மேலெல்லாம் தெறிக்கும். அதனால் கொஞ்சம் உயரமான பாத்திரம் வச்சுக்கோங்க. அடி பிடிக்காமல் இருக்கணும்னா நல்லா அடி கனமான பாத்திரம் எடுத்துக்கோங்க. தட்டு போட்டு மூடி வெங்காயம் வதங்குற வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள். வதங்கலைன்னா திரும்பவும் ரெண்டு மூணு முறை கலந்து விட்டுட்டு தீயை குறைச்சி வச்சுட்டு நல்லா இது கலர் மாறி நமக்கு எண்ணெய்லாம் லைட்டாக பிரிஞ்சு வரணும். அது வரைக்கும் வதக்க போகிறோம். இப்போ இந்தளவு வதங்கின பிறகு இதில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுள்ள இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கலாம். இஞ்சும் பூண்டும் சமமான அளவு சேர்த்து அரைச்ச விழுது தான் சேர்த்துருக்கேன். நல்லாவே கலந்து விட்டுட்டு லோ ஃப்ளேமில் வச்சுட்டு தட்டு போட்டு மூடி அப்படியே விட்டுடலாங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் கழித்து பார்க்கும்போது கலர்லாம் சேஞ்ச் ஆகி இது போல் நமக்கு வதங்கி வந்திருக்கணும். ஒவ்வொரு ஸ்டேஜ்லேயும் நீங்கள் கரெக்டாக வதக்கி செஞ்சால் தான் நமக்கு இந்த டேஸ்ட்டு எக்ஸலண்ட்டாக கிடைக்குங்க. இப்போ நாலு மீடியம் சைஸில் இருக்க தக்காளி, நல்லா பழுத்த தக்காளி மிக்சி ஜாரில் சேர்த்து மைய அரைச்சி அந்த விழுதை எடுத்து சேர்த்தாச்சு. ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுள்ள கல்லுப்பு இந்த ரெசிபிக்கு சேர்த்துருக்கேன். நீங்கள் எந்த அளவு குவான்டிட்டி செய்ய போகிறீங்கன்றதுக்கு ஏற்ற மாதிரி தான் நான் இன்றைக்கி நானூறு கிராம் அளவுள்ள paneer சேர்க்க போகிறேன். அதற்கு உண்டான மசாலா அளவுகள் தான் சொல்லிகிட்ருக்கேன்.
தக்காளி சேர்த்துட்டு நல்லாவே கலந்து விட்டுட்டு மிதமான தீயில வச்சு தட்டு போட்டு மூடி அப்படியே வேக விடுங்க. இது போல் நல்லா கொதிச்சு நமக்கு வெந்து வரும். தக்காளியோட அந்த பச்சை மணம் எல்லாம் நமக்கு மாறணும். அதனால கண்டிப்பாக ஒரு ரெண்டு மூணு முறை தட்டு போட்டு மூடி திறந்து கலந்து கலந்து விட்டு நல்லா இதை குக் பண்ணி எடுத்துருங்க. இப்போது இதில் கால் டேபிள் ஸ்பூன் அளவுள்ள மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். காரத்துக்கு மிளகாய் தூள்லாம் சேர்க்க போகிறோம். மஞ்சள் தூள் நீங்கள் கடையில் வாங்குற மாதிரி இருந்தால் அதை விட குறைவாக சேர்த்துக்கோங்க. குழம்பு மிளகாய் தூள் ஒரு டேபிள் ஸ்பூன் சேர்த்தாச்சு. இது தனி மிளகாய் தூள். தனி மிளகாய் தூள் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு சேர்த்துக்கலாம். மல்லித்தூள் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு சேர்த்துக்கலாம். நம்ம சேர்க்கிற தக்காளியோட புளிப்போட சுவைக்கு ஏற்ற மாதிரி தான் காரம்லாம் நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணணும். கலருக்காக காஷ்மீரி மிளகாய்த்தூள் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு சேர்த்துக்கலாம். வீட்டில் நம்ம ரெகுலராக செய்யும் பொழுது காஷ்மீரி மிளகாய்த்தூள் சேர்க்கணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. இப்போ இந்த மசாலாலாம் பச்சை மணம் மாறணும். அதற்கு உண்டான தண்ணி சேர்க்கணும். தண்ணி இன்னொரு ஒரு ஸ்டவ்வில் கொதிச்சுட்டே இருக்கட்டும். வெது வெதுப்பாக இருந்தால் கூட பரவாயில்ல. பிளெயின் வாட்டரை ரூம் டெம்பரேச்சரில் இருக்கிறது சேர்க்காதீங்க. கொஞ்சம் சூடான தண்ணி சேர்த்தா நல்லாயிருக்கும். நம்ம சமையலும் நல்லாவே ருசிக்கும். அதனால் நான் எடுத்து இதில் சேர்க்குறேன். கிட்டத்தட்ட இரநூறு எம்எல் அளவுள்ள தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி ஓரளவு சேர்த்தா தான் இந்த மசாலா எல்லாமே நல்லா நமக்கு கரைஞ்சி பச்சை மணம் போக வரும்பொழுது நல்லா சுருங்கி கிடைக்கும். நீங்கள் இதில் கம்மியாக சேர்த்துட்டிங்கன்னா அடி பிடிக்க ஆரம்பிச்சிடும். அதனால் ஒரு இரநூறு எம்எல் அளவு தண்ணி சேர்த்துட்டு நல்லாவே கலந்து விட்டு தட்டு போட்டு மூடி மிதமான தீயில வச்சுட்டு நல்லா இதை குக் பண்ணி எடுத்துடலாம். நம்ம சேர்த்த எண்ணெய் எல்லாம் பிரிய ஆரம்பிச்சிடும். இப்போ பாருங்கள், மசாலாலாம் பச்சை மணம் மாறி மேலே எண்ணெய் நல்லாவே பிரிஞ்சு வந்திருக்கு. இந்த அளவில் எண்ணெய் நமக்கு பிரிஞ்சு வரணும். நீங்கள் ஹோட்டலில் கிடைக்கக்கூடிய அதே டேஸ்ட்டு வேணும்னு நினச்சிங்கன்னா இந்த அளவு உள்ள எண்ணெய் சேர்த்தா தான் கரெக்டாக இருக்கும். வீட்டில் செய்யும்பொழுது எண்ணெய் குறைவாக சேர்த்தா பரவாயில்ல அப்படின்னு நீங்கள் ஃபீல் பண்ணிங்கன்னா குறைச்சி சேர்த்துக்கோங்க. இந்த சமயத்தில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுள்ள சர்க்கரை அவசியம் சேர்க்கணும். அதை சேர்த்துட்டு பன்னீரை இது போல் பெரிய துண்டுகளாக கட் பண்ணி எடுத்து சேர்த்துக்கோங்க. நான் இன்றைக்கி நானூறு கிராம் அளவுள்ள paneer சேர்த்துக்கிறேன். இரநூறு கிராம் க்யூபு இரநூறு கிராம் க்யூபாக இருந்துச்சு. அதை எல்லாத்தையும் கட் பண்ணி சேர்த்துருக்கேன். ஒவ்வொரு க்யூப்லேயும் பன்னெண்டு பன்னெண்டு துண்டுகள் போட்டிருக்கேன். நீங்கள் உங்களுக்கு சைஸ் எப்படி வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. பன்னீரை இதில் சேர்த்துட்டு லைட்டாக அதை நமக்கு ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுட்டு தட்டு போட்டு மூடி அப்படியே ஒரு மூணு நிமிஷத்துக்கு வச்சுருங்க. அதுக்கப்புறம் ஓப்பன் பண்ணிவிட்டு திரும்பவும் கலந்து விட்டுக்கலாம். paneer போட்டுட்டு உடனே நிறைய அப்படியே கலந்து விடக்கூடாது. அதே போல் கலந்து விடும்பொழுது லைட்டாக நம்ம அசைச்சு விடுற மாதிரி தான் கலந்து விடணும். இப்போ பாருங்கள் நான் எப்படி கலந்து விடுறேன்னு. இதே போல் கலந்து விடுங்க. அப்போ தான் paneer துண்டுகள் உடையாமல் வரும். இப்போ ஒரு மிக்சி ஜார் எடுத்துகிட்டு அதில் ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுள்ள துருவன தேங்காய் சேர்த்துட்டு கால் கப் அளவுள்ள வறுத்த வேர்க்கடலை இதில் சேர்த்துக்கலாம். வறுத்துட்டு வேர்க்கடலையை இந்த தேங்காயோடு சேர்த்து இது போல் நல்ல மைய ஒரு விழுதை அரைச்சி எடுத்துக்கோங்க. இதனோட கொஞ்சம் தண்ணி கூட நம்ம சேர்த்துக்கலாம். நான் முதலையே தண்ணி சேர்த்துட்டிங்கன்னா சரியாக அரைப்படாது. இந்த விழுதை எடுத்து நம்ம கிரேவியில் சேர்க்க போகிறோம். கிரேவி பாருங்கள் எந்தளவு நல்ல கலர்ஃபுல்லாக சூப்பராக ரெடியாகி வந்திருக்கு. நம்ம எந்த வித ஆர்டிஃபிஷியல் கலர்ஸுமே இதுக்கு யூஸ் பண்ணல. நம்ம யூஸ் பண்ண காஷ்மீரி மிளகாய் தான் இந்த கலரை தருது. மிக்சி ஜார்லேருந்து அரைச்ச விழுதை சேர்த்தாச்சு. மிக்சி ஜாரில் கொஞ்சமாக தண்ணி விட்டு சேர்த்துக்கலாம். இந்த கிரேவியில் இது போல் ஒரு விழுது சேர்க்கறதுனால நல்ல சுவையும் இருக்கும், மணமும் இருக்கும். கிரேவியில் தண்ணி தனியாக paneer தனியாக நமக்கு பிரிஞ்சு நிற்காது. ஒரு பைண்டிங் ஏஜென்ட்டாகவும் இது இருக்கும். நீங்கள் அவசியம் ஒரு முறை இது போல் வேர்க்கடலையை வறுத்தெடுத்து அரைச்சி அந்த விழுதை யூஸ் பண்ணி paneer gravy செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். டேஸ்ட் வேறு லெவலில் இருக்குங்க. இதெல்லாம் சேர்த்துட்டு மிதமான தீயில வச்சுட்டு கொஞ்ச நேரம் தட்டு போட்டு மூடியோ இல்லை திறந்து விட்டோ நீங்கள் குக் பண்ணிங்கன்னா ஒரு அஞ்சு நிமிஷத்துலலாம் இந்த தேங்காவோட பச்சை மணமும் வேர்க்கடலையோட பச்சை மணமும் போயிடும். இந்த சமயத்தில் உப்பு டேஸ்ட்டு பார்த்துட்டு தேவைப்பட்டதுன்னா உப்பு அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. ரெண்டே ரெண்டு பச்சை மிளகாவை இது போல் எடுத்து சேர்த்துடலாம். ஒரு டேபிள் ஸ்பூன்லேருந்து ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவு வரைக்கும் நெய் சேர்த்துக்கலாம். நம்மளோட விருப்பம் தான், கண்டிப்பாக நெய் சேருங்க. நெய் சேர்த்தா தான் இந்த கிரேவிக்கு ஒரு நல்ல மணம் கொடுக்கும். பார்க்குறதுக்கும் தகதகன்னு ஒரு லுக்கு கிடைக்கும் இல்லைங்களா? அது நெய் சேர்க்கறதுனாலையும் நமக்கு கிடைக்கும். அதே போல் சர்க்கரை மறந்துடாமல் சேருங்க. சர்க்கரை சேர்த்து செய்யும் பொழுது தான் இந்த இனிப்பு, இதில் சேர்த்த புளிப்பு, இந்த காரம் எல்லாமே ஒன்றா சேர்ந்து அந்த டேஸ்ட்டை நல்லாவே நமக்கு என்ஹான்ஸ் பண்ணி தரும். நம்ம காரமும் புளிப்பும் மட்டும் சேர்த்து செய்கிறத விட இந்த ரெசிபி பொறுத்த வரைக்கும் அதை சர்க்கரை சேர்க்கும்போது தான் டேஸ்ட்டு தூக்கலாக இருக்கும். இப்போ நல்லா தாராளமாக கொத்தமல்லி இலைகள் பொடியாக கட் பண்ணி எடுத்து இதில் சேர்த்துக்கலாம். கொத்தமல்லி இலைகள் இவ்வளவு தான் சேர்க்கணுன்றது கிடையாதுங்க. ஒரு மூணு கைப்பிடி அளவு வரைக்கும் மேக்ஸிமம் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு பாருங்கள். நம்ம சேர்த்த paneer துண்டுகள் எல்லாமே நல்லா முழுசு முழுசாக சூப்பராக இருக்குது, உடையவே இல்லை. நீங்கள் கலக்கும் பொழுது குண்டு கரண்டிலாம் போட்டு கலந்து விட்டுடாதீங்க. தட்டையாக இருக்கும் இல்லைங்களா, அந்த கரண்டி போட்டு கலந்து நீங்கள் சர்வ் பண்ணிக்கலாம். அதே போல் சமைக்கும் பொழுது இது உடையாமல் இருக்கிறதுக்கு எந்த கரண்டி யூஸ் பண்ணால் உங்களுக்கு கம்ஃபர்டபுளாக இருக்குமோ அந்த கரண்டியை யூஸ் பண்ணி இந்த கிரேவியை செஞ்சு பாருங்கள். உண்மையிலேயே டேஸ்ட் அட்டகாசமாக இருக்குங்க. இந்த பன்னீர் கிரேவியை டேஸ்ட் பண்ண பிறகு நீங்கள் யாருமே ஆன்லைனில் paneer gravy ஆர்டர் பண்ணி வாங்கி சாப்பிட மாட்டீங்க. டேஸ்ட் அல்டிமேட்டாக இருக்குங்க. இந்த ரெசிபியை நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு சாப்பிட்டு என்ஜாய் பண்ணுங்கள். Thank you friends.